Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும், இதான் நம்ம பார்க்குறோம். சனி பகவான் எப்போ வக்கரமாகறார்? இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் இருக்கார். அவர் இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். இப்போ அவர் தன்னுடைய ராசியிலே அவர் பின்னோக்கி போகிறார். இந்த காலங்களில் அவர் ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லோருக்கும் பலன் செய்ய போகிறார். ஒன்று அவருடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி, இன்னொன்று பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதினா குரு பகவானுடைய நட்சத்திரம். ஆக இங்கே சனியை பற்றி பேசும்போது நம்ம குரு பகவானை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அவர் செய்வார் அப்படிங்கிறத பார்க்குற போது, முதல்ல இந்த வக்கரமான காலங்களில் நமக்கு பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்ல, உங்கள் கையில் ஏதாவது ஒரு பணம், தனம், பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு அல்லது உங்கள் கையில் ரொட்டேஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசி அவர் பார்க்குறாரு. ஆகையினால சனி அப்படின்னாலே சோம்பேறின்னு அர்த்தம். அதெல்லாம் நீங்கள் இந்த காலங்களில் 4.5 வருஷமும் ரொம்ப மாதங்களும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லா விஷயத்துலையும் இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன செய்யணும், என்னவாக ஆகணும், எப்படி இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்கெல்லாம் அதற்கு தகுந்த மாதிரி தெளிவான சிந்தனைகளோட முடிவெடுக்கணும். ஏன்னா சனி அப்படின்னாலே தேவையற்ற குழப்பங்கள், மன நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்குவார். அதில் நீங்கள் தெளிவாக லைஃப்பில் இருக்கணும். இந்த அவர் வக்கரமான காலங்களில் குடும்பத்தில் இது வரைக்கும் யாருக்கெல்லாம் சுபகாரியங்கள் நடக்கலையோ அல்லது குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, தள்ளி போயிட்டே இருக்குது, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, இங்கே சுபகாரியம்னா திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், காது குத்தாக இருக்கலாம், சடங்காக இருக்கலாம், மொட்டை போடக்கூடிய சுப காரியங்களாக இருக்கலாம், கிரகப்பிரவேசமாக இருக்கலாம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த காலங்களில் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த சனி நம்முடைய வாழ்க்கையில் தடை பண்ணுறாரோ அந்த சனி பகவான் தான் நமக்கு நடத்தி கொடுப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒரு புது வரவு, அது வருவதற்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் உண்டு. ஸோ அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக யாரெல்லாம் பெருசாக நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கி போடணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக இந்த சனி பகவானுடைய இந்த வக்கர காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, அல்லது தீர்க்க முடியாத வியாதி இருந்துகிட்டு இருக்குது, அல்லது நோயில் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறேன், பெரிய லெவலில் நான் மெடிசன் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, மெடிசன்ஸ் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கூடிய அளவுகளும் பெரிய லெவலில் குறைவதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் பெருசாக எனக்கு கடன் இருந்தது, கடனால் நான் ரொம்ப பெரிய லெவலில் கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கெரியரில் ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எனி அதர் எம்என்சியில் இருங்க, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுங்கள். எதில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனம். இந்த காலங்களில் வேலையை பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஜாபில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். ஜாப் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் தான் இந்த வக்கரகதியில் சனி பகவான் வேலையை விட்டு தூக்குவதற்கான வாய்ப்பு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டு அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்பு, இதையெல்லாம் அவர் வக்கரகதியில் செய்கிறதுக்கு இருக்கார். அதனால் அது விஷயத்தில் ஜாப் மாறுறது, கம்பெனி நம்ம சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இதெல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வேலையில் அடிக்கடி லீவ் போடாதீங்க. ஸோ உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லோருடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இது இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்குறீங்களோ அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது இல்லாமல் நீங்கள் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ஷூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி போடுறது, இது அத்தனையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இதுவும் இந்த வக்கரமான காலங்களில் ரொம்ப முக்கியம். ஸோ அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், போதுமானது. இந்த காலங்களில் பெருசாக யாருக்கும் பிஸ்னஸில் கடன் கொடுக்காதீங்க. உங்கள் பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வக்கரமான காலங்களில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பணம் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஒரு நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது நண்பர்களாக நமக்கு வேதனைகள், இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த காலங்களில் உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருந்தால் லவ் சக்ஸஸ் ஆகும். சின்ன சின்ன பிரேக் இருந்தால் கூட அது எல்லாமே கிளியர் ஆயிரும். ஒருவேளை லாங்காக உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காலங்களில் யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலகட்டங்களில் இருக்குது. ஸோ அதில் மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா லாபம் வருமானங்கள் இருக்குது. பெருசாக உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு காலகட்டத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அது இல்லாமல் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக இந்த காலங்களில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் இன்னொரு பக்கம் எட்டாம் இடத்தையே அவர் பார்க்கிறார். அது எல்லாமே போராடி தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. அடுத்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே அடுத்தவங்களுக்கு ஆதாயம், உங்களுக்கு நஷ்டம். ஸோ இதெல்லாமே மாறி மாறி இருக்குது. இந்த காலங்களில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. அப்பா இருந்தார்னா அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இது அத்தனையும் இந்த வக்கரமான காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கு இருக்கார். ஆக இந்த காலங்களில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்கு. அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இந்த காலங்கள் இருக்குது. ஸோ இந்த ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் கும்பிட்டு வாங்க. எங்கெல்லாம் நவகிரகத்தில் சனி பகவான் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மர் உடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இறை அருளை கூட்டுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கும் ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.